தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணையின்படி சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லா மக்களுடன் சமமாக அமர்ந்து உணவருந்தும் பொது விருந்து நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மூன்றாவது ஆண்டாக மக்களுடன் அமர்ந்து உணவருந்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு அகத்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் பொதுவிருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கலந்து கொண்டு கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் உணவருந்தினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து வழங்கும் நிகழ்வில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். மேலும் இந்த சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து நிகழ்வில் 1000 விளக்கு கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 113வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ், கழக நிர்வாகிகள் நுங்கை ராஜ், நுங்கை சுரேஷ், கோவிலின் அறங்காவலர்கள், செயல் அலுவலர் ஜெயபிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பொது விருந்தில் கலந்து கொண்டு உணவருந்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் கூறுகையில், தமிழ்நாடு முதல்வர் இன்று ஒரு மகத்தான திட்டத்தை அறிவித்துள்ள நிலையில் நேற்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பெரியளவு கூட்டம் இருந்த நிலையிலும் யாருக்கும் எந்த பிரச்சினையும் இல்லாமல் பேருந்துகளில் பயணம் செய்தனர். ஆம்னி பேருந்துகளின் புகார்கள் கடந்த ஆண்டை விட தற்போது குறைந்துள்ளது எனவும், தற்போது நாம் ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் பேருந்துகளை வாங்குவதாகவும், நம் ஊருக்கு ஏற்றாற்போல் சில மாற்றங்கள் செய்து பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், தற்பொழுதும் பொதுமக்களிடம் இருந்து புதிய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் தயாரிப்பு நிறுவனத்திடம் கூறியுள்ளதாகவும், தாழ்த்தள பேருந்து என்பது மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக நீதிமன்றம் வழங்கிய அறிவுரைப்படி வாங்கப்பட்டுள்ளது என்றார். தமிழகத்தில் குறுகிய சாலைகளில் பேருந்துகளை இயக்க முடியாத இடங்களில் மினி பேருந்துகளை இயக்கக்கூடிய வகையில் எங்கு தேவை இருக்கிறதோ அதை ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை தயாராக உள்ளது எனக் கூறிய அவர், மக்கள் நலனுக்காகவும் தொழிலாளர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைப்படி சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லா மக்களோடும் சமமாக அமர்ந்து உணவருந்துகின்ற அந்த சமபந்தி உணவு நிகழ்ச்சி இன்றைக்கு ஆயிரம் விளக்கு தொகுதி 113வது வார்டில் அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் பிரசன்னா வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் நிகழ்வாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் இது மூன்றாவது ஆண்டாக மாண்புமிகு முதல்வர் அவருடைய உத்தரவுப்படி நான் கலந்து கொள்கின்றேன். ஏழை எளிய மக்களோடு எல்லோரும் சமம் என்ற அந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையில் நடைபெறுகின்ற அந்த சமபந்தி போஜனம் என்கின்ற அனைவருக்கும் சமமான அந்த உணவளிக்கின்ற நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மகத்தான திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கான மருந்தகம் என்பது ஒரு உயரிய திட்டமாகும். அதுவும் மிக குறிப்பாக சர்க்கரை வியாதி போன்ற வியாதிகளுக்கான மருந்துகள் அந்த மருந்தகங்களில் வழங்கப்பட இருக்கிறது. 1000 மருந்துகள் திறக்க இருக்கின்றார். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் ஏழை எளிய மக்களுக்கு எது தேவை என்பதை ஆய்வு செய்து உணர்ந்து அவற்றை நிறைவேற்றி வருகின்றார். இன்றைக்கு அந்த வகையில் மருத்துவத்துறை மூலம் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது போல இந்த மருந்தகம் திறப்பு நிகழ்ச்சி என்பதும் இந்த சுதந்திர தினத்தை ஒரு மிக சிறப்பான நிகழ்வாக மாற்றியிருக்கிறது.
சுதந்திர தினம் தொடர் விடுமுறை, சுதந்திர தினம் தொடர் விடுமுறை, பொதுமக்கள்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்க. பலருக்கு வந்து ஆம்னி பேருந்துகளை கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார்கள் எழுந்திருக்குது. என்ன நடவடிக்கை சார் எடுக்க போறோம்? தொடர்ச்சியா இது நடந்துகிட்டு இருக்கு.
நேற்றைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பெரிய அளவில் கூட்டம் வந்தது. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு ஊருக்கு போயிருக்கிறாங்க. ஆம்னி பேருந்துகளுடைய புகார்கள் கடந்த ஆண்டுகளை விட இப்போ குறைவாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் யாராவது தெரிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு யாரும் நேற்றுலாம் தெரிவிக்கல. இருந்தால் தகவல் எந்த பேருந்து என்று என்னோடு தெரிவித்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
தனியார் செயலியில தான்.
இல்லை, அது அவர்களுடைய நாம் வந்து ஜெர்மன் நிதி உதவி வங்கி நிதி உதவியோடு வாங்குகின்ற பேருந்து. எனவே உலகளாவிய அளவில் அவர்கள் எடுத்திருக்கின்ற ஒரு அந்த நடைமுறைப்படி அவர்கள் கொடுக்கின்ற கடனுக்கு அவர்களுடைய வரையறைப்படி அந்த பேருந்துகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஊருக்கு ஏற்ற சூழலுக்கு ஏற்ப சில மாற்றங்கள் தேவை என்கின்ற அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே நான் ராஜஸ்தானுக்கு ஆழ்வாருக்கு சென்று அந்த கருத்துக்களை சொல்லி வந்திருக்கிறேன். இப்பொழுதும் பொதுமக்களிடத்திலிருந்து சில புதிய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் அந்த தயாரிப்பு நிறுவனங்களோடு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இது தாழ்தள பேருந்து என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக நீதிமன்றம் வழங்கிய அறிவுரைப்படி வாங்கப்பட்டிருக்கிறது. மற்ற பேருந்துகள் அந்த பிரச்சனைகளை இந்த தாழ்தள பேருந்துகளில் ஒரு சில வசதிகள் கூடுதலாக தேவை என்கின்ற அந்த கருத்து வந்திருக்கிறது. நிச்சயமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இந்த மினி பஸ் வந்தா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் சொல்லி தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கிறாங்க.
அதாவது இப்படி தான் ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய கருத்தை தெரிவிப்பார்கள். அது அவர்களுடைய தொழிலாளர்களுடைய நலன் சார்ந்த கருத்து. நாம் மக்கள் நலன் சார்ந்தும் அரசு இயங்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 96ஆம் ஆண்டு இந்த மினி பேருந்துகள் வந்த காரணத்தினால்தான் பேருந்துகள் செல்ல முடியாத மிக குறுகிய சாலைகளில் அந்த பேருந்துகள் இயக்கப்பட்ட காரணத்தினால் குக்கிராமங்களில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த வசதி கிடைத்தது. அதே போன்றுதான் இன்னும் கூடுதல் தேவை எங்கு இருக்கிறதோ, பேருந்துகள் செல்ல முடியாத, பெரிய பேருந்துகள் செல்ல முடியாத சாலைகளில் எங்கு தேவை இருக்கிறதோ அவற்றை ஆய்வு செய்துதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அரசே எல்லா விதமான சர்வீஸ்லையும் கொடுப்பது என்பது சிரமம். கடந்த கால நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற பொருளாதார சூழல் வேறு, போட்டி நிலைமைகள் வேறு. எனவே அதற்கு ஏற்ப நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு நலன் பயக்கின்ற விதத்தில் தொழிலாளர்களுக்கும் பாதிப்பில்லாத விதத்தில் தான் இதில் நடவடிக்கை எடுப்பார்கள்.
எவ்வளவு சிற்றுந்து இயக்க வாய்ப்பு இருக்கு சார்?
தமிழகத்துல
இல்லை, இப்போதான் நம்ம வரைவு கொள்கையை வெளியிட்டு அதில் கருத்து கேட்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக முழு கொள்கை வெளியிடப்படும். வெளியிட்ட பிறகு எந்தெந்த பகுதிகளில் பேருந்து தேவை என்று மக்கள் சொல்கிறார்களோ அதையும் பேருந்து இயக்குவதற்கு விண்ணப்பிக்கிறவர்கள் சொல்வதையும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழகத்துல பேருந்து கட்டணத்தை உயர்த்த போக்குவரத்து துறை திட்டமிட்டிருப்பதா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு.
போக்குவரத்துறைக்கு அமைச்சர் சிவசங்கர் நான் இருக்கிறேன். எங்களை வழிநடத்துகிறவர் முதலமைச்சர் இருக்கிறார். எங்களுக்கு தெரியாமல் அன்புமணிக்கு மாத்திரம் இது எப்படி தெரிந்தது என்பதுதான் அன்புமணிக்கு தான் சொல்ல வேண்டும்.
அது போன்ற எந்த திட்டமும் இல்லை இல்லை.
ஏற்கனவே கடந்த காலங்களில் நாங்கள் சொல்லி வருகிறோம், பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களில் நம்மை விட மிக கூடுதலான கட்டணம் வசூலிக்கிறார்கள். இங்கே கிலோமீட்டருக்கு 52 பைசா தான் நாம் வசூலிக்கிறோம். மற்ற மாநிலங்களில் கிலோமீட்டருக்கு 1 ரூபாய்க்கு மேலே இருக்கிற மாநிலங்கள்லாம் இருக்கிறது. எந்த மாநிலத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அளவிற்கு மிக குறைந்த கட்டணத்தில் போக்குவரத்து வசதி கிடையாது. அதே சமயத்தில் போக்குவரத்து துறை மிகப்பெரிய நஷ்டத்தில் இருக்கிறது. கட்டணம் உயர்வு செய்ய வேண்டும் என்று தொழிலாளர்களே இந்த கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். அரசு பேருந்தில் பணியாற்றுகின்றவர்கள், தனியார் பேருந்து வைத்திருக்கின்ற உரிமையாளர்களும் இந்த கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தவரை நம்முடைய மக்கள் மீது அந்த சுமையை ஏற்றக்கூடாது என்று அந்த எண்ணத்தில் தான் இதுவரை பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாமல் இருக்கிறது.
மின்சார பேருந்துகளுடைய டெண்டர் முடிஞ்சிச்சா சார்? அதோட ஒப்பந்தங்கள் ஏதாவது கம்பெனி கொடுக்கப்பட்டு
இல்லை, டெண்டர் நடைமுறையில் இருக்கிறது, இன்னும் இறுதி கட்டத்திற்கு வரவில்லை. வந்தவர்கள் தெரியப்படுத்தப்படும்.
சார், ஆளுநர் தேநீர் கொடுத்தது திமுக புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்ப திடீர்னு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்ன சார்?
நடைமுறைக்கு ஏற்ப முதல்வர் எடுக்கின்ற முடிவு.